ஆனந்த் ஸ்ரீனிவாசன்.
எங்கப்பா இருக்கு?
Press meet. Anand Srinivasan sir. ஆமாம்.
நீங்கள் அவரை பார்த்துருப்பீங்க யூடியூப்ல. அவர் வந்து இந்த ஆட்சி, இப்போ நடந்துட்டு இருக்கிற ஆட்சியில் சிறு குறு நடுத்தர தொழிலினுடைய பாதிப்பு எவ்வளவு இருக்கு, காங்கிரஸ் வந்தால் என்ன மாற்றங்கள் அது வரும், குறிப்பாக ஜிஎஸ்டி போன்ற விஷயங்கள்ல என்ன சேஞ்சஸ் பண்ண இருக்குங்கிறத அட்ரஸ் பண்ணுறாங்க. பார்த்து பார்த்து கீர்த்தி.
கை கை.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஓசூருங்கிறது ஒரு இண்டஸ்ட்ரியல் டவுன். இது வந்து சி சுப்பிரமணியம் எங்கள் முன்னாள் தலைவர் ஆரம்பிச்சது. இந்திரா காந்தி அம்மையாருக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. இந்த தமிழ்நாட்டில் வந்து ஒரு காமராஜ் மாடல் அப்படிங்கிறது ஒன்று ரொம்ப பிரபலமான model. Basic industry, that is iron, steel எல்லாம் டெவலப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி சேலத்தில் ஒன்று வந்தது. பட் அந்த மெட்டீரியலை யூஸ் பண்ணி ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ணுங்கிறது தான் காமராஜர் மாடல். கிண்டி, அம்பத்தூர், அதுக்கப்புறம் அந்த ஹோசூருங்கிறது ஒரு பெரிய டவுன். சிப்காட்டுங்கிற மூலமாக இங்கே சிப்காட் பார்க்கை வந்து முதல் முதல்ல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சி சுப்பிரமணியம் தான் இங்கே பெருசாக ஆரம்பித்தார். அது வந்து இன்னைக்கு வளர்ந்து ஒரு பெரிய கார்ப்பரேட் ஜெயண்ட்டாக மாறிடுச்சு. டிவிஎஸ் மோட்டார்ஸ், ஓலா, இது மாதிரி பல கம்பெனிகள் இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இந்திய தலைவர், எங்கள் ஆட்சி கூட்டாட்சி இருக்கும்போது தலைவர் எம்ஜிஆரும் டாட்டாஸும் சேர்ந்து உலக பிரசித்த டைட்டன் அப்படிங்கிற மாடலை இங்கே கொண்டு வந்திருக்காங்க. வாட்ச் கம்பெனி இங்கே வந்தது. அது இன்னைக்கு ஒரு அசுர வளர்ச்சியை வந்து உலகத்தில் பெரிய கம்பெனிகளில் ஒரு கம்பெனியாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அந்த டைட்டன் கம்பெனியில் 28% ஸ்டேக் இருக்குங்கிறதையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டைட்டன் மூலமாக டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் பல ஆயிரம் பேருக்கு இங்கே வேலை கிடைச்சிருக்கு. இது மாதிரி டைட்டன், டிவிஎஸ் மோட்டார்ஸ் அன்றைக்கு அங்கே ஆரம்பித்து இப்போ இருக்கிற கரண்ட் கவர்மெண்ட்டில் ஓலா அது மாதிரி வந்து கடைசியில் இப்போ டாட்டாவோட எலக்ட்ரானிக்ஸ் ஐசி கம்பெனி கூட இங்கே வந்து இருக்குது. தமிழ்நாட்டில் குஜராத்துக்கு அப்புறமா இங்கே ஐசி இது சிப் மேனுஃபேக்சரிங் வந்து டாடா எலக்ட்ரானிக்ஸுங்கிற கம்பெனி இந்த ஏரியாவில் வந்திருக்கு. ஸோ எங்கள் கூட்டாட்சிகளில் இருக்கும்போது இந்த ஓசூருக்கு நாங்கள் வந்து ஒர்க் பண்ணி லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி அண்ட் இங்கே வேலை வாய்ப்பு, இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இந்த இடத்த டெவலப் பண்ணுறதுக்கு காங்கிரஸ் கட்சி அண்ட் அதோட கூட்டணி கட்சிகளும் பயங்கரமாக வேலை செஞ்சு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து எல்லா இடத்துலேருந்தும் இந்தியாவிலேருந்து எல்லா இடத்துலையும் வந்து கிருஷ்ணகிரிலையும் ஓசூர்லேயும் தங்கியிருக்கிறாங்க. இது மாதிரி இன்னைக்கு இருக்கிற ஆளும் கட்சி 10 வருஷம் இருந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி 6 வருஷம் அடல் பிஹாரி வாஜ்பாயோட ஆட்சி இருந்திருக்குது. தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாலையுமே எங்கேயும் இது மாதிரி ஒரு டவுன்ஷிப்பை கிரியேட் பண்ண வரலாறே கிடையாது. இந்த வரலாறு, இந்த பெருமையும் வரலாறும் காங்கிரஸும் அதோட கூட்டணி கட்சிகளுக்கும் சேரும். இப்போ நாங்கள் ஆட்சியில் இல்லாத 10 வருஷத்துல கப்பர் சிங் டேக்ஸ் அப்படின்னு எங்கள் தலைவர் சொல்ற ஒரு ஜிஎஸ்டியை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஜிஎஸ்டிங்கிறது வந்து குட் அண்ட் சிம்பிள் டேக்ஸாக இருக்க வேண்டியது ஒரு கப்பர் சிங் டேக்ஸாக மாறிடுச்சு. அப்படின்னா இங்கே இருக்கிற சிறு தொழிலுக்கெல்லாம் தெரியும், நீங்கள் மோஸ்ட் ஆஃப் you ancillary industry தான் நடத்திட்டு இருப்பீங்க, சிறு தொழில் செய்கிறவங்க. அப்போ நீங்கள் ஒரு பெரிய கார்பரேட்டுக்கு, டைட்டன் மாதிரி ஒரு கார்பரேட்டுக்கு சப்ளை செய்வீங்க, இல்லாட்டா டிவிஎஸ் மோட்டார்ஸ் மாதிரி ஒரு கம்பெனிக்கு சப்ளை செய்வீங்க. பேமெண்ட் வர்றதுக்கு ஒரு 3-4 மாதம் ஆகும். ஆனால் நீங்கள் பில் பண்ண மாதமே அட்வான்ஸ் ஜிஎஸ்டி கட்டுற மாதிரி இருக்கும். இந்த ஜிஎஸ்டி கிரெடிட் உங்களுக்கு வந்து பேமெண்ட் வர்றதுக்கு ஒரு 2-3 மாதம் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக காத்துட்ருக்கணும். இப்போ ஆல்ரெடி ஒரு நெருக்கடி, உங்களுக்கு பண நெருக்கடி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த ஜிஎஸ்டியை வந்து கட்டி அதுக்கும் நீங்கள் கடன் வாங்கி கவர்மெண்ட்டுக்கு கட்டுற மாதிரி நிலைமையில உங்களை தள்ளி இருக்கிறாங்க. முன்னெல்லாம் எப்படின்னா எக்ஸைஸ் டியூட்டியில் வந்து சிறு தொழிலுக்கு ஒரு லெவல் எக்ஸம்ஷனும் அதுக்கு மேலே போனால் தான் நீங்கள் எக்ஸைஸ் டியூட்டி கட்டணும். உங்களுக்கு வெறும் வேட்டு மட்டும்தான் இருந்தது. அதனால் டேக்ஸ் பர்டன் ஏற்றிருக்காங்க. கடன் வாங்கி நீங்கள் அந்த டேக்ஸை கட்டுற மாதிரி நிலைமையில கொண்டு வந்து உங்களை தள்ளிட்டாங்க. அடுத்தது வாஜ்பாய் டைமில் வந்த சர்ஃபைசை ஆக்டை பெருசாக்கி இன்றைக்கி நீங்கள் ஒரு 3 மாதம் வட்டி கட்டலைன்னா கூட உங்கள் ப்ராப்பர்ட்டியை சீஸ் பண்ணி விற்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த கவலை உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
அதனால இப்போ நடுவில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, போஸ்டர் அடித்து யார் யார் பணம் கட்டலைங்கிறத ஸ்டேட் பேங்க்கும் மற்ற பேங்க்குகள்லாம் போஸ்டர் அடித்து வெளில போட்டு பல சிறு தொழில் செய்கிறவங்களோட மான மரியாதையெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. சிறு தொழில் செய்கிறவங்க மான மரியாதைங்கிறது அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதே பிரதமருக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க மேலே சர்ஃபைஸையும் பாயலை, ஒன்றும் பாயலை, இன்றைக்கும் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறாங்க வெளில. பல லட்சம் கோடிகள் கார்பரேட்டுக்கு தள்ளுபடி செஞ்சிருக்கு. கடைசி கணக்குப்படி 16 லட்சம் கோடி கார்பரேட்டுகளுக்கு தள்ளுபடி செஞ்சிருக்கு. அவங்க அசட்டை கொண்டு வந்து விற்று ஒன்றும் பண்ணலை. இப்போ ரீசண்டாக 1 லட்சம் கோடிக்கு மேலே நேஷ்னலைஸ் பேங்க்கு கடன் கட்ட வேண்டிய அனில் அம்பானி அவரோட பையன் கல்யாணத்தில் பல கோடி செலவழித்து கல்யாணம் பண்ணியிருக்கிறார். அவர் மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. ஒரு நாளைக்கு கூட அவரை விசாரணை கூட கூப்பிடலை. அவங்களோட குர்தாஸ்பூர் எம்பி சன்னி டொயருங்கிறவர் அவரோட ஜுகு பிளாட் பங்களாவை வச்சு பல கோடி கடன் வாங்கியிருக்கிறாரு பேங்க் ஆஃப் பரோடாவில். அதை வந்து பணம் கட்டாத போது ஆக்ஷனுக்கு கொண்டு வராங்க பேங்க் ஆஃப் பரோடா. அடுத்த நாள்லேருந்து ஆக்ஷன் லிஸ்ட்லேருந்து அதை வெளில எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் பேங்க் ஆஃப் பரோடாக்கு அந்த பணம் கலெக்ட் ஆச்சா கலெக்ட் ஆகலையானே தெரியாது. அதனால பாஜக ஆட்சியில் நிர்மலா சீதாராமன் அம்மையார் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது பணக்காரர்களுக்கு ஒரு சட்டம், உங்களுக்கு ஒரு சட்டம் அப்படிங்கிற நிலைமையில வந்திருக்கு. ஸ்டூடெண்ட் லோன் அப்படிங்கிறத எடுத்து உங்கள் பசங்களை நீங்கள் கட்டப்பட்டு படிக்க வச்சும்போது வேலை வாய்ப்பு கம்மியாக இருக்கிறதுனால உங்கள் பசங்களை லோனை கட்ட முடியலன்னா அவங்கள துரத்துறது, அவமானப்படுத்துறது, அதுவும் இந்த ஆட்சி செஞ்சுட்டு இருக்குது. லெனின் ஒரு மாணவர் இதில் மதுரையில் ரிலையன்ஸ் கம்பெனி கலெக்ஷன் ஏஜென்ட்டாகி அவர் தூக்கில் தொங்குற மாதிரி நிலைமை ஆயிடுச்சு. ஆனால் அது வந்து ஒரு கலெக்ஷன் ஏஜென்சி, எந்த கம்பெனின்னு தெரியாது, ஒரு கலெக்ஷன் ஏஜென்சி மூலமாக எஸ்பிஐ விரட்டி இருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உங்களுக்கு ஒரு தனி நியாயம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தனி நியாயம். இதில் வந்து நீங்கள் வந்து பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு க்ளோஸாக இருக்கிறவங்களுக்கு தனி நியாயம். இந்த பெரிய கார்பரேட்டுகள்லாம் எலக்டோரல் பாண்ட் மூலமாக டொனேஷன் கொடுத்து அவங்க வந்து சிபிஐ, இடி, இன்கம் டேக்ஸ் இது மாதிரி இருக்கிற பல கேஸுகளை க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. வெளிநாட்டில் ஃபார்மா கம்பெனிஸ் வந்து தப்பாக காஃப் சிரப் அந்த மருந்தெல்லாம் அமைச்சு அங்கே பல குழந்தைங்கள செத்து போனதை மூடி மறைச்சிருக்கிறாங்க. அவங்களும் எலக்டோரல் பாண்டு மூலமாக அந்த கம்பெனிகள்லாம், ஃபார்மா கம்பெனிகள்லாம் இந்த அரசாங்கத்துக்கு டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க.
கம்பெனி டேர்ன் ஓவரே 10 ரூபா இருக்கும்போது அவங்க 1000 ரூபா வரைக்கும், நான் ஃபிகரேட்டிவாக நம்பர் சொல்கிறேன், ஆக்சுவல் நம்பர் சொல்ல, 10 ரூபா அவங்க கம்பெனி டேர்ன் ஓவர்னால் 1000 ரூபா வரைக்கும் எலக்டோரல் பாண்டில் டொனேஷனாக கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து ஒரு ஆர்கனைஸ்டு கரப்ஷன் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல முடியும்.
கை வலிக்குதா?
சுப்ரீம் கோர்ட்டில் நேற்று பிரதமர் மோடி வந்து அது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியட்டும் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் எலக்டோரல் பாண்டை கொண்டு வந்தோம்னாரு.
தெரியுது, இங்க இருக்கு. நானும் தெரியுது.
ஆனால் அதே மோடி அரசாங்கம் அவங்க லாயர் மூலமாக சுப்ரீம் கோர்ட்டில் யார் பணம் கொடுத்துருக்கக்கூடாதுன்னு மக்களுக்கு தெரியறதுக்கு ரைட் இல்லை அப்படின்னு ஆர்கியூ பண்ணதை நீங்கள்லாம் மறந்துடக்கூடாது. இதுதான் இந்த ஆட்சி உங்களை தள்ளி இருக்கு. எங்கள் ஆட்சி வந்தால் நாங்கள் என்ன செய்வோம்? ஃபஸ்ட்டு இந்த குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸை கம்ப்ளீட்டாக ரிஃபார்ம் பண்ணுவோம். தலைவர் சிதம்பரம் பல இடத்துல சொல்லியிருக்கிறாரு, குட் அண்ட் ஈஸி டேக்ஸாக மாற்றுவோம். உங்களோட எல்லா இன்புட்ஸையும் நாங்கள் வாங்கியிருக்கிறோம் அண்ட் அதை ஈஸி டு அட்மினிஸ்டராக கொண்டு வருவோம். ரெண்டாவது, ஒரு ஏழை வீட்டில் பிலோ பவர்ட்டி லைனில் இருக்கிற வீட்டில் படித்த பையன் ஒருத்தன் இருந்தான்னா, அவனுக்கு படித்த பையனோ பொண்ணோ யார் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு கார்பரேட் கம்பெனியில் அப்ரெண்டிஸ்ஷிப் கவர்மெண்ட் செலவில் கொடுக்கப்படும். மாதம் 8,500 ரூபா, வருஷத்துக்கு 1,00,000 ரூபா. அது மட்டும் இல்லாமல் அவங்க வறுமை கோட்டு கீழே இருந்தாலும் மாதம் 8,500 ரூபா அந்த அவங்க தாயாருக்கு கொடுக்கப்படும். தமிழ்நாட்டில் இது ஏன் ரொம்ப ஸ்பெசிஃபிக்னா, எல்லாரும் கஷ்டப்பட்டு காமராஜனால படிக்க வச்சுட்டோம். Gross enrolment ratio highest in Tamil Nadu, இந்த ஹையஸ்ட் இன் இந்தியா தமிழ்நாட்டில் தான். 100 பேர் 12th standard pass பண்ணால் 55லேருந்து 60 பேர் காலேஜுக்கு போகிற ஊர் இது. இப்போ சர்வே என்ன சொல்லுதுன்னா, இது மாதிரி இளைஞர்களுக்கு தான் வேலை வாய்ப்பு இல்லைன்னு. அது இந்த ஊரில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இது மாதிரி ஏழை குடும்பத்துலேருந்து வரவங்களுக்கு மாதம் 17,000 ரூபா, அம்மாவுக்கு ஒரு 8,500 ரூபாவும், அப்ரெண்டிஸ்ஷிப் மூலமாக ஒரு 8,500 ரூபா அந்த குழந்தைக்கும் கொடுத்து மாதம் 17,000 ரூபா கொடுக்கப்படும். அதை தவிர ஒரு 1,000 ரூபா வந்து சீஃப் மினிஸ்டர் ஸ்கீம்லேருந்து கொடுக்க வரும். ஸோ ஒரு ஏழை குடும்பத்தில் படித்த இளைஞர் லேடியார் பையன் இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு 18,000 ரூபா கிடைக்கும் உங்களுக்கு. இது உலகத்தில் எந்த அரசாங்கமும் பண்ணியிருக்காது. உலகத்திலேயே முதல் வாட்டி காங்கிரஸ் கட்சி செய்ய போகுது. இதுதான் காங்கிரஸோட கமிட்மெண்ட்டு. ஏழைங்கிற பேச்சே தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடாதுங்கிறது தான் எங்கள் தலைவரோட கமிட்மெண்ட்.
இது வந்து பல பேர் என்ன கேட்குறாங்கன்னா, இது எப்படி சாத்தியம், இந்த பணம் உங்களுக்கு கிடைக்காது. ஒரு 10 வருஷம் 8 வருஷமாக ஒரு ஒரு கார்பரேட்டுக்கும் ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் கோடி எல்லா கார்பரேட்டும் சேர்ந்து வரி தள்ளுபடி செஞ்சுருக்கிறாங்க. அந்த 2 லட்சம் கோடியை எடுத்து இந்த மாதிரி ஏழைங்களுக்கு கொடுக்கறது தான் ராகுல் காந்தியோட ட்ரீம். அது நிச்சயமாக எங்களால் செய்ய முடியும். இது வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக இன்னைக்கு பிஸ்னஸ் இல்லை, டிமாண்ட் இல்லைன்னு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. தம்பி திருப்பூர்லேருந்து வராரு. திருப்பூரில் வந்து பங்களாதேஷோட இம்போர்ட்ஸ்னால டிமாண்டே இல்லாமல் இருக்குது.
Incoming voice call from Saraswati.
இது மாதிரி கையில் 17,000 ரூபாய் ஏழைங்கிட்ட கொடுத்தா அவங்க பணக்கார முதலைங்களை மாதிரி அதை சேர்த்து வைக்க மாட்டாங்க, அதை செலவு பண்ணுவாங்க. செலவு பண்ணாலே உங்கள் லோக்கல் எக்கானமி டெவலப் ஆகும், சிறு குறு தொழில் நல்லா டெவலப் ஆகும். அதனால 2004லேருந்து 2014 பொற்கால ஆட்சியை நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க. அது வந்து பேசிக்லி இவங்களோட real estate, stock market, business எல்லாருமே சூப்பராக இருந்த பீரியடு. இதை தாங்க முடியாமல் சில இலைட்டுகள் ஒரு 2Gன்னு ஒரு பொய்யான ஊழல் வழக்கை கொண்டு வந்து காங்கிரஸ் கரப்டுன்னு சொல்லிச்சு. ஆனால் இது வரைக்கும் 10 வருஷம் ஆட்சியில் எந்த மினிஸ்டர், காங்கிரஸ் மினிஸ்டர் மேலே கேஸே போட முடியல. நீங்கள் சிதம்பரமாக இருக்கட்டும், எந்த மேலே ஒரு கேஸு கூட போட முடியல எங்களால். கன்விக்ஷனை விட்டுருங்க, கேஸு கூட போட முடியல. 2G வழக்கு தோற்று போயிடுச்சு லோவர் கோர்ட்டில். 5 வருஷம் சும்மா இருந்துட்டு இப்போ எலெக்ஷன் வந்திருக்குங்கிறதுனால டெல்லி ஹைகோர்ட்டில் போய் பர்மிஷன் கேட்டு திருப்பி அப்பீல் போட போகிறாங்களாம். ஏன்னா எலெக்ஷனில் மக்களை ஏமாத்துறதுக்காக செய்கிற வேலை. ஆக மொத்தம் நீங்கள்லாம் நம்பி நீங்கள் 2014 காங்கிரஸ் வந்து கரப்ஷன் பண்ணியிருக்குதுன்னு. இன்னைக்கு 2024 ஒரு காங்கிரஸ்காரனையும் உங்களால் ஜெயிலுக்கு அனுப்ப முடியலங்கிறத நம்ம சுற்றி காட்ட வேண்டிய கடமையில் இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் நீங்கள் 5 லட்ச ரூபா வரைக்கும் இருக்கிற இன்சூரன்ஸை 25 லட்ச ரூபா வரைக்கும் இன்சூரன்ஸ் மாற்றிடுவாங்க. அதனால இந்தியாவில் யாரும் மருத்துவ ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு சொல்லி கஷ்டப்பட வேண்டாம். அடுத்தது, நாங்கள் எடுத்த சர்வேல மிடில் கிளாஸுங்கிறது போராடுறதுக்கு மெயின் காரணமே மோர் தென் 50% ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வந்தால் தான் ஆயிடுதுன்னு. அந்த மெடிக்கல் எமர்ஜென்சியை டீல் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டே 25 லட்ச ரூபாய்க்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் கொடுக்கும்னு காங்கிரஸ் கட்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இதை தவிர எங்கள்கிட்ட பல ஸ்கீம்ஸ் இருக்குது. ஃபார்மர்ஸுக்கு தனியாக இருக்குது, உமனுக்கு தனியாக இருக்குது, ஃபிஷர்மேனுக்கு தனியாக இருக்குது. அதனால நிச்சயமாக எங்களால் இது பண்ண முடியும். பட் உங்களுக்கு வேணுங்கிறது டெஃபினட்டாக குட் ஜிஎஸ்டியை நாங்கள் மாற்றிடுவோம். உங்களுக்கு டெஃபினட்டாக கார்பரேட்ஸுக்கு இருக்கிற முக்காவாசி சலுகையை உங்களுக்கும் கொடுப்போம். நிச்சயமாக வந்து இங்கே விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் சொல்கிறோம், எம்எஸ்பிங்கிறது இத்தனை நாள் கவர்மெண்ட் கொடுக்குற பட்ஜெட்டில் சொல்கிற அமௌண்ட்டாக இருந்தது, லீகல் ரைட்டாக மாற்றிடும். லீகல் ரைட்டுனா என்னன்னா, ஒரு விவசாயி அந்த விலைக்கு கம்மியாக யாருக்குமே அந்த விவசாயிகிட்ட ஏமாற்றி வாங்க முடியாது. இதுதான் அரிசிக்கு ஒரு கிலோவுக்கு விலைன்னு கவர்மெண்ட் கொடுத்துருச்சுன்னா அந்த விலையில தான் ஒரு ட்ரேடர் கூட அந்த விலையில தான் ஒரு விவசாயிகிட்டேன்னு வாங்க முடியும். அதனால இது வந்து ஒரு கார்பரேட்டுக்கும் பணக்காரங்களுக்கும் இருந்த ஆட்சி மாறி ஏழைங்க, middle class, farmer and women சக்திக்கு ஒரு ஆட்சியாக மாறணும். $148 ஒரு கச்சா எண்ணெய் ஆயில் இருக்கும்போது நாங்கள் 400 ரூபாய்க்கு சிலிண்டர் கொடுத்தோம். நீங்கள்லாம் மன்மோகன் சிங்கை கிண்டல் அடிச்சீங்க. இன்னைக்கு $75 இருக்கும்போது என்னது $148 நாங்கள் 400 ரூபாய்க்கு கொடுத்தோம். இன்னைக்கு $75 இருக்கிறச்ச அம்மையார் உங்கள்கிட்ட 1200 ரூபா வாங்குறாரு, மோடி பார்த்துட்டு இருக்கிறாரு. கேட்டால் அந்த அம்மையார் சொல்லுவாங்க, நான் எல்பிஜி சிலிண்டரை யூஸ் பண்ணலன்னு சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட அவங்க வெங்காயம் சாப்பிட மாட்டாங்க, பூண்டு சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்பிஜி சிலிண்டர், அவங்க அம்மா மினிஸ்டருங்க, சமைக்க வேண்டாம். அதனால ஒரு எல்பிஜி சிலிண்டரோட வலி தெரியாது. மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு 1000 ரூபாய் லேடிஸுக்கு கொடுக்கறது அவர் பிச்சைக்காரின்னு பேசுகிற அளவில் இருக்காங்க அவங்க. நீங்கள் என்ன நினைக்கணும்னா, ஒரு 1000 ரூபா கொடுத்தோன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு சிலிண்டர் ஆச்சுன்னு நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு குடும்ப தலைவிக்கு தான் தெரியும் ஒரு சிலிண்டர் வாங்குறது எவ்வளோ கஷ்டம்னு. ஒரு மாதத்துக்கு ஒரு சிலிண்டர் போயிடுச்சுன்னா அந்த சிலிண்டருக்கு பணம் சேர்த்து வாங்குறது ஒரு நடுத்தர குடும்பத்துக்கு தான் தெரியும். அது மாதிரி ஆட்களுக்கு நாங்கள் ஏழைக்கு ஏழைக்கு 1000 ரூபா கொடுத்தா அவங்க பிச்சைக்காரின்னு சொல்லி அவமானப்படுத்துறது தான் இந்த அரசாங்கம். இதில் மோடி சொல்கிறாரு, நாங்கள் வந்து ஏன் லேடிஸை மதிக்கிறோம்னு. அதனால நீங்கள் எல்லாரும் வந்து இந்த மீடியா மூலமாக இங்கே ஹோசூரில் இருக்கிற எல்லா workers, small medium scale entrepreneurs எல்லாருமே கையை ஆதரித்து எங்கள் வெற்றி வேட்பாளர் கோபி சாருக்கு ஓட்டு போட்டு ராகுல் காந்தி தலைமையில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கணும். உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல காலம் திரும்பி பிறக்கணும்னு நான் விஷ் பண்ணுறேன்.